ஏழு நாட்கள் மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு நான்காவது நாள். இந்த நான்காம் நாளில் நமக்கு சிறப்பு விருந்தினராக வந்திருக்கக்கூடியவர் சென்னை திருத்தங்கால் நாடார் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியிலிருந்து வருகை புரிந்திருக்கக்கூடிய முனைவர் ஜோ சம்பத்குமார் ஐயா அவர்கள். அவர்களை நம்முடைய சேக்காடு ஊராட்சி மன்றத்தின் சார்பாகவும் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் நாட்டு நலப்பணி திட்டத்தின் மூலமாகவும் வருக வருக என்று வரவேற்கின்றேன்.
பல்கலைக்கழகத்துக்கு செயல்பட்டு கொண்டிருக்கிற இந்த கல்லூரியின் முதல்வர் மதிப்பிற்குரிய முனைவர் சரவணன் சார் அவர்களுக்கும், நாட்டு நலப்பணித்திட்ட ஒருங்கிணைப்பாளர் கணிதத்துறை தலைவி தலைவர் முனைவர் பா உமா அவர்களுக்கும், இந்த நிகழ்வை அழகான முறையில் ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கின்ற நாட்டு நலப்பணித்திட்ட அலுவலர் முனைவர் ஆ ரூபா அவர்களுக்கு இந்த நேரத்துல நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் அவருக்கு துணையாக நின்று கொண்டிருக்கின்ற பேராசிரியர் பரமசிவன் அவர்களுக்கும் பேராசிரியை சசிகலா அம்மையார் அவர்களுக்கும் இந்த தருணத்தில் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, பொறுமையாக கேட்டு இருக்கிற உங்களுக்கும் ஒரு வாழ்த்துக்களையும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு தெரிஞ்சிருச்சு, அதிகமா பேசினா உங்களால உட்கார முடியாது. ஏன்னா நானும் ஒரு நாட்டு நலப்பணித்திட்ட அலுவலர் தான். உங்களை போன்ற மாணவர்களை சந்திச்சிருக்கிறேன். உங்களுக்கான சிக்கல் எப்படி இருக்குங்கிறது எங்களுக்கு எல்லாருமே தெரியும். இருந்தாலும் அதிகமா பேச மாட்டேன். ஒரு மூணு மணி நேரம் நான் வந்து பயணிச்சு வந்திருக்கிறேன். ஒரு மூணு மணி நேரம் பேசலன்னா கூட ஒரு முப்பது நிமிடத்துல முடிச்சிடறேன். சரியா? அப்பா மூணு நிமிடத்துல முடிச்சா சரியா இருக்கும்னு நினைக்கிறீங்க அதானே? சரி, எவ்வளவு சுருக்கமா முடிக்க முடியுமோ முடிச்சிடலாம். சரியா? இப்போ நம்ம என்எஸ்எஸ் அப்படின்னா என்னங்கிறது உங்களுக்கு நல்லா தெளிவா தெரியும். தெரிஞ்சது ஒரு பகுதியா இருக்கும், தெரியாத ஒரு பகுதியா இருக்கும். உறைவிடம் கொடுத்தவர் அவர்தான் முதல் முதலா. எத்தனை பேர் செய்வாங்க? அப்போ ஒரு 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 உலகத்துல ஒரு பெண்மணி துணிந்து நின்று போராடுகிற ஒரு சூழலையும், எதுவுமே தெரியாத ஒரு சூழலில், கண்ணே பார்வை இல்லாத ஒரு சூழலில் அவன் ஒரு கல்விக்கை ஒரு கல்வி கண் திறந்த காமராசர் நம்ம சொல்றோம். சொல்றோமா? ஏன் சொல்றோம்?
நமக்கு கல்வி தந்ததுனால. அப்போ ஒரு பார்வையற்றவர்களுக்கு கல்வி தந்தவர் அவர் தானே, அவர் தானே ஒரு காமராசர் இருந்திருக்க முடியும். ஓகேவா? அப்படிப்பட்ட ஒரு நீண்ட வரலாறு நம்மள்ட்ட இருக்கிறது, நீண்ட வரலாற்று சுவடுகள் நம்மளிடம் இருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒழுக்கம் சொல்லுங்க. ஒழுக்கம்னா என்ன? ஒழுக்கம்னா என்ன? இது அமைதியா உட்கார்ந்துருக்கிறதா ஒழுக்கம் சார். ஆஹ் உங்களோட ஒழுக்கமே அமைதியா உட்கார்ந்துருக்கிறது தான் ஒழுக்கம். ஒழுக்கம் என்பது ஒவ்வொரு பகுதியிலும் இருக்கிறது. சமூகத்துக்கும் சமுதாயத்துக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு? சமூகத்துக்கும் சமுதாயத்துக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு? சமூகம்னா என்ன, சமுதாயம்னா என்ன? ரெண்டும் ஒண்ணுதான் சார் இல்லைங்களா? சார் ஆளை விடுங்க சார், கொஞ்ச நேரம் எங்களை விட்டுருங்க சார். நான் டயத்தை பார்த்து நான் முப்பது நிமிடம் சொல்லிட்டேன். முப்பது நிமிடம் ஆகலைல்ல, ஆச்சுன்னா நீங்க ஒரு பெல் அடிச்சிடலாம், நிறுத்திடுறேன். சரியா? நீங்க கேட்கணும் தான் சார் கண்டினியூ பண்ணுங்க சார்னு சொல்லலாம். சரியா? நீங்க ஏன்னா நாங்க உங்களுக்கு வகுப்பு எடுக்கிறோம் எங்களுக்கு தெரியும். அது கீழே உட்கார்ந்து கொஞ்ச நேரம் உட்கார்ந்து எவ்வளோ சுமைகள் இருக்குன்னே தெரியும். ஆனா வலியோடு ஒரு செய்தியை தெரிந்து கொள்கின்ற போது ஆழமாக பதிவு. உங்களுக்கு வலி இருக்கு, அந்த வலியோடு ஒரு தகவலை நீ தெரிந்து கொள்கிறாய் அப்படின்னு. நேரத்தை யாராவது பார்த்துக்கிறியாப்பா? கைத்தை பார்த்து கரெக்டாக சொல்லிட்டுப்பா, கை தூக்கிட்டுப்பா போறோம். சும்மா கை தூக்கினா போறோம். ரைட் ரைட், நீங்க சொல்லுங்க, சமூகத்துக்கும் சமுதாயத்துக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு? சமூகம் என்பது ஒரு குழு, சமுதாயம் என்பது ஒரு பரந்த நிலை. நீங்க எல்லாம் ஒரு சமூகத்துல இருக்கிறீங்க, நாட்டு நலப்பணி திட்டம் என்கிற சமூகத்துல இருக்கிறீங்க. சமுதாயம் என்கிற ஒரு வளர்ச்சி திட்டத்திற்காக நீங்க வந்திருக்கீங்க. சமுதாயத்தை வளர்ச்சி பெறுவதற்காக, சமூக நிலையை மாற்றுவதற்காக நீங்க வந்திருக்கீங்க. உங்களோட சிந்தனை மரபு எப்படி இருக்கு? தனக்கான பார்வையா அல்ல, தனி மனிதனுடைய ஆளுமையா அல்ல, சமூகத்தின் ஆளுமையாக இருந்து கொண்டிருக்கிறது. புரியுதா உங்களுக்கு? இப்பொழுதும் உன் மனதில் உதித்துக் கொண்டிருப்பது என்னவென்றால், எப்படியாவது இந்த உலகத்தில் பல மரக்கன்றுகளை நட வேண்டும் என்று என்கிற உந்துதல் பல பேருக்கு இருக்கும். எப்படியாவது இந்த உலகத்துல நீர் வற்றாம இருக்கிறதுக்கு நான் ஏதாவது ஒரு செயலை செய்வதற்கு ஒரு செயலை செய்வோம். ஓகேவா? அப்போ இதை பாதுகாக்கக்கூடிய நிலையும் சமூகம் மீது அக்கறையுடைய ஒரு நிலையும் யாரிடம் இருக்கு என்றால் உங்களிடம் தான் இருக்கிறது. அது என்எஸ்எஸ் மாணவர்கள்ட்ட தான் இருக்கு. உங்களோட நிலைப்பாடுகள் இப்படிதான் கற்பிக்கப்படுகிறது. ஜனவரி மாதம் முழுவதுமே நமக்கு சொல்லிக் கொடுக்கிற
விருது கொடுத்து அழகு பார்க்கறதுல ஐயாவை போல வேற யாருமே இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஒரு இவ்வளோ இளைய வயதுல பல்வேறு விருதுகளை வழங்கி, விருதுகள் வாங்குறது வேற, கொடுக்கறது வேற, சரியா? கொடுக்கும் இடத்துல அவர் வந்து இருக்கிறாரு. ஸோ, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அவர் ஐயா பண்ணிட்டே இருக்கிறாரு. நாட்டு நலப்பணித்திட்டத்தை வந்து நான் முதல்ல கத்துக்கிட்டதை இவர்கிட்ட தான் சொல்லலாம். ஏன்னா அவருடைய போட்டோஸ் அப்பப்ப அப்டேட் பண்ணிட்டே இருப்பாரு, வாட்ஸ்அப்ல போட்டுட்டே இருப்பாரு. ஸ்டேட்டஸ் பார்க்கும்போதெல்லாம் என்னப்பா எங்கப்பா இருக்கு அப்படின்னா, அதான் இங்க இருக்கப்பா அங்க இருக்கப்பா அப்படின்னு சொல்லி ரவுண்ட்ஸ்லேயே இருப்பாரு. அந்த அளவுக்கு மிக சிறந்த ஒரு திறமையாளர், பயிற்சியாளர். ஆஹ் அவர் பாடும் அப்படிங்கிறது இன்னைக்குதான் எனக்கு தெரியும். அதான் அங்க போய் நின்று ஆச்சரியமா பார்த்துட்டு இருந்தேன் நானு. நாங்க நாடகத்துல அவருடைய நெறியாளரும் என்னுடைய நெறியாளரும் வந்து நாடகத்துல ஒன்றிணைந்த நண்பர்கள். அவங்க அவங்களுடைய மாணவர்களாகிய நாங்களும் மாணவர்களாக நண்பர்களாக இருக்கின்றோம். ஸோ நிறைய சொல்லிட்டே போலாம். மிக்க நன்றிங்க ஐயா எங்களுடைய நாட்டு நலப்பணித் திட்டத்தின் சார்பாக.
ஆனா அவங்க வந்து கொஞ்சம் நண்பருங்கிறதுனால உயர்த்தி பாடிட்டாங்க. இருந்தாலும் உண்மைதான், அதுல ஒரு பகுதி அவ்வளவுதான், உண்மைதான். ஏன்னா உங்களை மாதிரி கிராமத்துல இருந்து வந்ததுனால, நிறைய வந்து சென்னைக்கு வந்ததுனால நான் நிறைய கத்துக்கிட்டேன். அதனால கொஞ்சம் செய்யணும்னு முன்னெடுத்து போயிட்டு இருக்கிறேன். அவங்களை போன்றவர்களை ஊக்கப்படுத்துறதுனால இன்னும் கொஞ்சம் செய்யறேன், சரியா? ஏன்னா எப்போதுமே நண்பர்கள் நமக்கு பலமா இருந்தாங்கன்னா நம்ம மேலோங்கி போயிட்டே இருக்கலாம். அவங்க ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல இருந்து எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல உங்க ஆசிரியர் பத்தி உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இருந்தாலும் தெரியாத ஒரு விஷயம், ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல தான் எனக்கு அவங்க அறிமுகம். நான் சென்னை பல்கலை